உள்ள நகை சீட்டில் வந்து எனக்கு பிடிச்சது ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நான் அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரே பேமெண்ட்டாக மொத்த சீட்டையுமே க்ளோஸ் பண்ணிடுவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லலிதாலேயோ தங்கமயிலையோ ஜிஆர்டிலேயோ கிடையாது. அதனால தான் நான் அதர் ஷாப்பில் வந்துட்டு வேஸ்டேஜ் இதை விட ஜிஆர்டி சாரி பீமாவை விட அதிகமாக கொடுத்தாலும் நான் போடுறது கிடையாது. அதை பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் video.
Golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஜிஆர்டியோட scheme details தான் பார்க்க போகிறோம். ஜிஆர்டியில் வந்து பழைய ஸ்கீம் வந்துட்டு இப்போ கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது ஸ்கீம் தான் வந்திருக்கு. ஸோ அதோட details என்னன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஏன்னா ஜிஆர்டியில் வந்துட்டு நீங்கள் நகை சீட்டு போட போகிறீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ நான் வந்து
இப்போதைக்கு பீமாவில் 30,000 கிட்ட நகை சீட்டு போட்டிருக்கேன். ஸோ அதனால நான் ஜிஆர்டியில் போடல. பட் நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஜிஆர்டியில் ஒரு சீட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் இருக்குது. ஆல்ரெடி வந்து நான் ஜிஆர்டியில் பழசு நான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பீமா வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஃப்ளெக்சிபிளாக கட்டலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால நான் பீமாவில் மாறிக்கிட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஸ்ரீகுமரில் போட்டிருக்கேன், ஜிஆர்டியில் போட்டிருக்கேன், லலிதாவில் போட்டிருக்கேன், தங்கமயிலையும் போட்டிருக்கேன். ஸோ இதை விட இங்கே வந்து பீமாவில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா நம்ம வந்து மாதம் மாதம் கட்டுற அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா மொத்த அமௌண்ட்டாகவும் கட்டிக்கலாம். ஆக்சுவலாக நான் இப்போ அப்படி தான் கட்டியிருக்கேன். இப்போ 30,000 வந்து நான் 6 சீட்டாக பிரிச்சிருக்கேன், 5,000 5,000 சொல்லிட்டு. ஸோ 5,000னா நம்ம மாதம் மாதம் 5,000 கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் ஜனவரியில் வந்து போட்டு ஒரு சீட்டு வந்து ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா இப்போ இந்த 5,000 பேலன்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா 50,000 பே பண்ணணும். ஸோ இந்த 50,000 நான் எப்படி பே பண்ணுவேன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அப்படி இல்லை, என்கிட்ட மொத்த அமௌண்ட்டு கிடைக்கும் போது 20,000, 30,000, 15,000 அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் பே பண்ணி நான் வந்து ஸ்கீமை வந்து க்ளோஸ் பண்ணிடுவேன். ஆனால் எடுக்கிறது எப்போ எடுப்பேன்னா ஜனவரியிலேருந்து நவம்பர் வரையும் அமௌண்ட் வந்து கட்டணும். டிசம்பரில் வந்துட்டு எடுத்துக்கலாம். பட் நான் ஜனவரி டு நவம்பர் வரையும் இருக்க சீட் அமௌண்ட்டு மொத்தத்தையும் 50,000 பே பண்ணி மொத்தமாக சீட்டை க்ளோஸ் பண்ணிடுவேன். ஆனால் எடுக்கிறது வந்து டிசம்பரில் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து ஃப்ளெக்சிபிளாக நம்மளால் கட்டிக்க முடியும் சீட்டு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அதர் ஷாப்பில் இது லலிதாவாக இருக்கட்டும் இல்லை தங்கமயிலாக இருக்கட்டும், மாதம் மாதம் நீங்கள் கண்டிப்பாக சீட் அமௌண்ட்டு பே பண்ணணும். ஒருவேளை நீங்கள் ஜனவரியில் வந்து சீட்டு போட்டுட்டு அந்த மாதம் பே பண்ணிட்டு பிப்ரவரியில் நீங்கள் பே பண்ணலை அப்படின்னா மார்ச்சில் போயிட்டு இங்கே பீமானா என்ன பண்ணலான்னா பிப்ரவரியோட சீட்டையும் மார்ச் சீட்டையும் சேர்த்து இப்போ 10,000 எக்ஸாம்பிளுக்குன்னா அந்த 10,000 அமௌண்ட்டையும் இப்போ பிப்ரவரி மார்ச்சையும் சேர்த்து 20,000ல 20,000 மார்ச்சில் பே பண்ணிக்கலாம். பட் வந்து அதர் ஷாப்பில் வந்துட்டு பிப்ரவரியில் சீட்டு நீங்கள் கட்டலை அப்படின்னா மார்ச்சில் வந்து என்ன பண்ணணும்னா அந்த 10,000 மட்டும்தான் பே பண்ணணும். அப்போ இங்கே என்ன ஆகுதுன்னு ஒரு இது பார்த்தீங்கன்னா ஸ்கிப் ஆகிட்டே இருக்கும். மந்த் வந்து ஸ்கிப் ஆகும். இப்போ நீங்கள் டிசம்பரில் எடுக்க வேண்டியது நெக்ஸ்ட் ஜனவரியாக மாறும். அப்போ நீங்கள் மார்ச்லேயும் கட்டலை அப்படின்னா பிப்ரவரியாக மாறும். ஏப்ரலில் கட்டலை அப்படின்னா உங்களுக்கு மார்ச்சாக மாறும். ஸோ வந்துட்டு இதில் ஒவ்வொரு மந்த்தும் வந்து ஸ்கிப் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தினால மட்டுமே தாங்க நான் பீமாவில் போட்டுட்ருக்கேன். பீமாவில் வந்து நீங்கள் நினைக்கிற அளவு வேஸ்டேஜ்லாம் பெரிய ஹையாலாம் கொடுக்கறது கிடையாது. கலெக்ஷன்ஸ் வைஸ் சூப்பர்வாக இருக்கும். அதை நான் வந்து எதுவுமே குறை சொல்ல மாட்டேன். கலெக்ஷன்ஸ் வைஸ் சூப்பர்வாக இருக்கும். நம்ம கேட்குற நகைகளை என்ன டிசைன்ஸோ அதை நகை சீட்டு போட்டிருந்தாலுமே செஞ்சும் கொடுப்பாங்க. அந்த ஒரு விஷயம் இருக்குது பீமாவில். ஸோ அதனால் பீமாவில் நகை சீட்டு போட்டதுக்கு வந்து இதுவரை ஃபீல் பண்ணது இல்லை. ஏன்னா அங்கே வந்து இந்த ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறது எனக்கு வந்து ரொம்பவே செட் ஆகிருக்கு. இது எல்லாருக்குமே செட் ஆகுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய பேர் நான் இந்த வீடியோவில் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக கட்டுறதை பற்றி. அதில் நிறைய பேர் வந்துட்டு பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் வந்து பண்ணுறீங்க. இது வந்து இப்படி இருக்கிறது வந்துட்டு ஒரு நெகட்டிவ் தானே, சீட்டு கட்டுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு மெயின் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன்னா, இப்போ 5000 நான் பே பண்ணும்போது வந்து கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8800 இருந்துச்சு. ஆனால் இதுக்கப்புறம் நான் வந்துட்டு கண்டினியூ பண்ணிட்டு இருக்கும்போது இன்னுமே எனக்கு மந்த் இருக்குது. இப்போ வரைக்கும் நான் வந்து ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னா இன்னைக்கு மாதம் வந்து ஜூலை தான். ஆனால் நான் சீட்டை க்ளோஸ் பண்ணிட்டேன், 9200 ரூபாய் கிட்ட நெருங்கிருச்சு. ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணனால எனக்கு ஒரு மில்லிகிராம்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட கிடைக்கும். இதுவே நான் வந்து நவம்பர் டிசம்பர் வரையும் நான் கட்டிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக அதுவும் மாதம் மாதம் நான் கட்டிட்டு இருந்தேன்னா இங்கே 9200ன்னு போயிட்டு இருக்க கோல்டு ரேட்டு 9500 தொடலாம், 9800 தொடலாம், 10,000 கூட வரலாம். எப்படி வேணாலும் கோல்டு ரேட் மாறும். இருக்க இருக்க கோல்டு ரேட் பீக்கில் தான் போயிட்டு இருக்கு, கோல்டு ரேட் குறைஞ்ச மாதிரி இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி என்னால் மொத்த அமௌண்ட்டு கிடைக்கும் போது பே பண்ணி வைக்கிறதுனால எனக்கு சம் மில்லிகிராம் கூட கிடைக்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்தினால இந்த சீட்டு போட்டுறது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 in 1 use பண்ணிக்கிறதுக்கு பீமால எனக்கு ஹெல்ப்பாக இருக்கு. அந்த 2 in 1 எப்படின்னா ஒன் டைம் டெபாசிட் மாதிரி. இப்போ நான் 5000 பே பண்ணிட்டு முடிஞ்ச அளவு 10,000, 15,000, 20,000 அந்த மாதிரி பே பண்ணுறேன் ஒரு சீட்டுக்கு. ஸோ இதுவே வந்துட்டு ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லலிதாலையோ ஜிஆர்டிலையோ இல்லை வந்து தங்கமயிலையோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டைம் டெபாசிட் நீங்கள் 20,000 ஒன் டைம் பே பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். அதில் வந்து திரும்ப வந்து ஒரு 10,000 ஆட் பண்ணிக்கோங்களேன், ஒரு 5,000 ஆட் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல முடியாது. பட் இது வந்து ஒன் டைமாகவும் நான் யூஸ் பண்ணிக்கலாம், சீட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிற ஒரு ஆப்ஷனால மட்டும்தான் எனக்கு வந்துட்டு கிராம் கூட கிடைக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் பார்ப்பேன். அதே மாதிரி 16% ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கலெக்ஷனுமே எனக்கு வந்து செட் ஆகிடுது. இது வரைக்கும் நான் எடுத்த நகைகளில் வேஸ்டேஜ்க்கு எக்ஸ்ட்ரா நான் கொடுத்ததே கிடையாது. அப்படி இருக்க பட்சத்தில் 16%க்குள்ளேயே நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்ட்ரா கொடுத்தா எனக்கு அதோட ஃபீல் தெரியும். 16%க்குள்ள கலெக்ஷன்ஸே நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்குமே பீமாவில் போட்டதுக்கு ஃபீல் பண்ணலை. பட் ஜிஆர்டியில் ஸ்கீம் வந்து இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஜிஆர்டியில் ஃபஸ்ட்டு இருந்த ஸ்கீம் எப்படின்னா நம்ம அமௌண்ட்டும் வர வைப்பாங்க, கிராமும் வர வைப்பாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டில் வர வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18% வேஸ்டேஜ் கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் 5000 பே பண்ணிட்டு வரீங்கன்னா 11 மந்த் கழிச்சு 55,000 இருக்கும். இந்த 55,000க்கு வந்துட்டு 18% வேஸ்டேஜ் உள்ள போடலாம். அன்னைக்கு நீங்கள் ஃபைனலாக போய் எடுக்கிறப்போ, ஆக்சுவலாக ஜனவரியில் போட்டிருக்கீங்க அப்படின்னா டிசம்பரில் எடுக்கிறப்போ 18% கொடுக்கும். இதுவே கிராமில் வர வச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த 50, அதாவது எவ்வளோ கிராம் இருக்கோ, ஒருவேளை 55க்கு உங்களுக்கு ஒரு 6 கிராம் ஆட் ஆகியிருக்கு அப்படின்னா அந்த 6 கிராமுக்குமே நீங்கள் 18% உள்ள வேஸ்டேஜில் எடுக்க முடியாது. 18%இல் பாதி 50%, அதாவது வேஸ்டேஜில் 50%, 18%இல் உங்களுக்கு 50%, அதாவது 18இல் பாதி எவ்வளோ? 9%. அப்போ 9% மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த 6 கிராமுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் இருக்க பொருளை எடுக்க முடியும். மற்றபடி இப்போ ஒரு 20% இருக்குது அப்படின்னா பேலன்ஸ் இருக்க 11% நீங்கள் தான் பே பண்ணணும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. பட் இப்போது அதே பழைய ஸ்கீம் ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வந்து கொண்டுட்டு வந்துட்டாங்க, சேஞ்ச் பண்ணிட்டாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அமௌண்ட்லேயும் வர வைக்கிறாங்க, கிராம்லேயும் வர வைக்கிறாங்க. ரெண்டுக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து 18% ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. 55,000 அமௌண்ட் இருக்குது அப்படின்னா இதுக்கும் நீங்கள் எடுக்க போகிறதுக்கு 18% கொடுத்துருக்காங்க. 6 கிராம் இருக்குது அப்படின்னா அந்த 6 கிராமுக்கு 18% உள்ள எந்த ஜுவல்லரியை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த ஸ்கீமு. பட் நான் சொன்ன மாதிரி நான் அதையும் கேட்டேன், ஒரு அமௌண்ட்டை நம்ம பே பண்ணல, அந்த ரெண்டு அமௌண்ட்டையும் சேர்த்து கட்டலாமா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை அமௌண்ட்டை வந்து ஃப்ளெக்சிபிளாக கட்டலாமா அப்படின்னு கேட்டதுக்கு முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ஒரு மாதம் கட்டலை அப்படின்னா அந்த மாதம் தான் நெக்ஸ்ட் மந்தோட சேர்த்து கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு நிறைய கடைகளில் வந்துட்டு கொலாப்ஸ் பண்ணி விடுது. நான் எவ்வளோதான் யோசிச்சாலும், எனக்கு எவ்வளோதான் வேஸ்டேஜ் ஆஃபர் நிறைய கொடுத்தாலும் என்னால் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தினால, அதாவது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படியே சீட்டு கட்டி பழகிட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் நிறைய விஷயத்தில் வந்து அமௌண்ட்டை ரொட்டேஷன் பண்ணுவேன். ஸோ ஏன்னா நான் என் நகையை அடகு வச்சு நான் இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் சில மாதம் வந்துட்டு ரெண்டு அமௌண்ட்டையும் சேர்த்து வச்சு நகை சீட்டு வந்து கட்டாமலே வச்சுருப்பேன். அப்போ அந்த இன்ட்ரெஸ்ட்லாம் சேர்த்து பிடிச்சி பெரிய அமௌண்ட்டை ரெடி பண்ணி மொத்தமாக ஒரு சீட்டை க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ நான் 6 சீட்டு போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கேன் 5,000இல். அப்போ அந்த 5,000இல் 6 சீட்டு போட்டிருக்கேன்னா ஒரு சீட்டை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படி தான் நான் யோசிப்பேன். அந்த மாதிரி வந்து நான் நிறைய வந்துட்டு ரொட்டேஷன் பண்ணுறதுனால எனக்கு இங்கே பீமால இது செட் ஆயிடுச்சு. ஸோ இதை தாண்டி வந்து ஜிஆர்டி போகணும். ஜிஆர்டிலையுமே கலெக்ஷன்ஸ்லாம் பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ ஆனாலும் அங்கே போகணும்னு நினைக்கும் போது இந்த மாதம் மாதம் கட்டணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு நெருடலாகவே இருக்குது. பட் இருந்தாலும் நெக்ஸ்ட் இயர் ஜிஆர்டிலையும் போடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு ரொம்பவே இருக்குது. ஏன்னா பழைய ஸ்கீமை பார்த்த உடனே கேள்விப்பட்ட உடனே போடணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு ரொம்பவே வந்துருச்சு. ஸோ அதனால் வந்துட்டு நான் நெக்ஸ்ட்டு வந்து ஜிஆர்டியில் ஸ்கீம் போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா பீமால தான் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். பீமால அந்த 6 மந்த் ஸ்கீம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. பட் நான் கேட்ட வரைக்கும் அது இருக்கதா செய்யுது அப்படிங்கிற மாதிரி மதுரையில் உள்ள பீமால சொன்னாங்க. பட் அதை வந்து கண்டினியூ நான் போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா நான் ஆல்ரெடி 6 சீட்டு போட்டிருக்கனால நான் ஊடலை எந்த சீட்டும் போடலை. இதை சீட்டை முடிக்கணும், நகைகளை திருப்பணும் அப்படிங்கிற நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. அதனால் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயரில் வந்து கண்டிப்பாக நான் ஜிஆர்டியில் ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பேசி வச்சுருக்கேன். ஜிஆர்டியில் போட்டுறதை நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதே மாதிரி பீமாவில் உள்ள என்னென்ன சீட்டு details உங்களுக்கு மறுபடியும் வேணும்னு சொல்லுங்கள். நான் கேட்டுட்டு டீட்டெயில்ஸாக உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். தங்கமயில் சீட்டு ஸ்கீமும் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா சொல்லுங்கள், அதோட டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.